கருப்பு கவுனி அரிசி பத்தி பார்க்கலாம். இது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா ஃபோர்பிடன் ரைஸ்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இது கருப்பு நிறத்துல இருக்க காரணத்தினால கருப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவுல இருக்கக்கூடிய இந்த கருப்பு கவுனி அரிசி. முதல்ல இந்த கருப்பு அரிசியோட கருப்பு நிறத்துக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஆந்தோசயானின் அப்படின்ற ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில புரத சத்து நிறைய இருக்கு. புரோட்டீன் மட்டும் கிடையாது, நார் சத்து கூட நிறைய இருக்கு. செரிமான பிரச்சனைகள் கூட ஏற்படாம தடுக்கும். அஜீரண மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது அதெல்லாம் சீக்கிரமே சரி பண்ணிடும். நம்ம குடலோட இயக்கம், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம கல்லீரல் உறுப்பு இருக்கு இல்லையா, இதோட ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். நீரிழிவு நோய் ஏற்படாம தடுக்கும். புற்றுநோயை ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மை இதுல நிறையவே இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பெல்லாம் கரைத்து வெளியேற்றம் செய்யும். மாரடைப்பு எல்லாம் ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மை இதுல நிறைய இருக்கு. மூளையோட செயல்திறன் அதிகமாகும். நினைவாற்றல் நல்லா அதிகமாகும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட ஏற்படாம தடுக்க முடியும்.